மார்க் நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறை திருவசனங்கள் 21 தொடங்கி 43 முடிய. இயேசு படகிலேறி கடலை கடந்து மீண்டும் மறுகரையை அடைந்ததும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவர் கடற்கரையில் இருந்தார். தொழுகை கூட தலைவர்களுள் ஒருவரான யாயிர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலில் விழுந்து, என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறாள், நீர் வந்து அவள் மீது உம் கைகளை வையும், அப்போது அவள் நலம் பெற்று பிழைத்துக் கொள்வாள் என்று அவரை வருந்தி வேண்டினார். இயேசுவும் அவருடன் சென்றார். பெருந்திரளான மக்கள் அவரை நெருங்கிக் கொண்டே பின்தொடர்ந்தனர். அப்போது 12 ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் மருத்துவர் பலரிடம் தமக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பலனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டாள். அவர் நிலைமையை வர வர மிகவும் கேடுற்றது. அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கு இடையில் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையை தொட்டார். ஏனெனில் நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார். தொட்டவுடனே அவருடைய இரத்தப்போக்கு நின்று போயிற்று. அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலில் உணர்ந்தார். உடனே இயேசு தம்மிடமிருந்து வல்லமை வெளியேறியதை தம்முள் உணர்ந்து மக்கள் கூட்டத்தை திரும்பி பார்த்து, என் மேலுடையை தொட்டவர் யார் என்று கேட்டார். அதற்கு அவருடைய சீடர்கள் அவரிடம், இம்மக்கள் கூட்டம் உம்மை சூழ்ந்து நெருங்குவதைக் கண்டும் என்னை தொட்டவர் யார் என்கிறீரே என்றார்கள். ஆனால் அவர் தம் மேலுடையை தொட்டவரை காணும்படி சுற்றிலும் திரும்பி பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அப்பெண் தமக்கு நேர்ந்ததை அறிந்தவராய் அஞ்சி நடுங்கிக் கொண்டு அவர் முன் வந்து விழுந்து நிகழ்ந்தது அனைத்தையும் அவரிடம் கூறினார். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த பொழுது தொழுகை கூட தலைவர்களுடைய வீட்டிலிருந்து ஆள்கள் வந்து அவரிடம், உம்முடைய மகள் இறந்துவிட்டாள், போதகரை ஏன் இன்னும் தொந்தரவு செய்கிறீர்கள் என்றார்கள். அவர்கள் சொன்னது இயேசுவின் காதில் விழுந்ததும் அவர் தொழுகைக்கூட தலைவரிடம், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று கூறினார். அவர் பேதுரு, யாக்கோபு, யாக்கோப்பின் சகோதரனான யோவான் ஆகியோரை தமது வேறொருவரையும் தம்முடன் வரவிடவில்லை. அவர்கள் தொழுகை கூட தலைவரின் வீட்டிற்கு சென்றார்கள். அங்கே அமளியையும் மக்கள் அழுது ஓலமிட்டு புலம்புவதையும் இயேசு கண்டார். அவர் உள்ளே சென்று, ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து நகைத்தார்கள். ஆனால் அவர் அனைவரையும் வெளியேற்ற பின் சிறுமியின் தந்தையையும் தாயையும் தம்முடன் இருந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு சிறுமி இருந்த இடத்திற்கு சென்றார். சிறுமியின் கையை பிடித்து அவளிடம், தலித்தா கூம் என்றார். அதற்கு சிறுமி, உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு என்பது பொருள். உடனே அச்சிறுமி எழுந்து நடந்தாள். அவள் 12 வயது ஆனவள். மக்கள் பெரிதும் மலைத்து போய் மெய்மறந்து நின்றார்கள். இதை யாருக்கும் தெரிவிக்க கூடாது என்று அவர் அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அவளுக்கு உணவு கொடுக்கவும் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நம் மீட்பராகிய இயேசுவின் பெயரால் உங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய நற்செய்தி அற்புதமான அருமருந்தான இரண்டு இறைவார்த்தைகளை நமக்கு அறிமுகம் செய்கிறது. ஒன்று, நோய் தீர்க்கும் அருமருந்தாகிய இறைவார்த்தை. மற்றொன்று, உயிர் காக்கும் அருமருந்தான இறைவார்த்தை. முதலாவது, நோய் தீர்க்கும் அருமருந்தாக அமைந்த இறைவார்த்தை எது என்றால், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்ற இறைவார்த்தை. அந்த பெண்மணி இந்த வார்த்தையை சொல்லி ஆண்டவருடைய ஆடையை தொட்ட உடன் அவர் குணமடைந்தார். எப்பேற்பட்ட அருமருந்தான வார்த்தை! இந்த வார்த்தையை சொன்னவுடன் ஆண்டவருடைய குணமளிக்கும் வல்லமை, இந்த வார்த்தை அந்த குணமளிக்கும் வல்லமையை கவர்ந்து கொண்டது. ஆண்டவரே தன்னுடைய உடம்பில் இருந்து வல்லமை வெளியேறியதை உணர்ந்தார். அப்படிப்பட்ட ஒரு அருமருந்தான இறைவார்த்தை அந்த பெண்மணி சொன்ன, நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன்.
அடுத்ததாக உயிர்காக்கும் அருமருந்தான இறைவார்த்தை ஆண்டவர் இயேசு சொல்கிறார் அந்த சிறுமியிடம், தலித்தா கூம், சிறுமி உனக்கு சொல்கிறேன் எழுந்திடு. இந்த வார்த்தையை சொன்னவுடன் இறந்து போயிருந்த அந்த சிறுமி உயிரோடு எழுந்தார். இப்படி ஒரு அருமருந்தை இந்த உலகம் இதுவரை கண்டதே இல்லை. இறந்து போனவங்களை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு அருமருந்தை இந்த உலகம் கண்டதே இல்லை. அப்படி ஒரு அருமருந்து இயேசுவின் வார்த்தை. இந்த இரண்டு அருமருந்துகளுமே இறை வார்த்தைகள் தான். மருந்து என்று சொன்னாலே அதுல ஒரு மூலப்பொருள் இருக்கும். இப்போ ஒரு டேப்லெட் வாங்கினோம்னா அதுல அதோட காம்போசிஷன் என்ன அப்படின்னு எழுதியிருக்கும், அதாவது அடிப்படை மூலப்பொருட்கள். அப்படி இந்த இரண்டு மருந்துகளுக்குமே அடிப்படை மூலப்பொருளாய் அமைவது எது? நம்பிக்கை. ரெண்டு மருந்துகளுக்குமே ஒரே மூலப்பொருள் தான். முதலாவது நம்ம பார்க்கிறோம், இந்த பெண்மணி 12 ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய பெண்மணி. அவருடைய நிலைமையை பற்றி நற்செய்தியில் சொல்லப்பட்டிருக்கு. அவர் மருத்துவர் பலரிடம் தமக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் துன்பப்பட்டவர். அவர் நிலைமை வர வர மிகவும் கேடுற்றது. இன்னைக்கு கூட இந்த நிலைமையை நாம பார்க்கிறோம். நவீன மருத்துவம் இவ்வளவு முன்னேறின காலத்துல கூட எல்லா டாக்டர்கிட்டையும் போய் பார்த்து காசெல்லாம் செலவழிச்ச கூட முன்னை விட நிலைமை மோசமாயிடுச்சு அப்படின்னு சொல்றவங்கள இன்னைக்கு கூட பார்க்குறோம். அப்போ 2000 வருடங்களுக்கு முன்னாடி இந்த பெண்மணியோட நிலைமை எல்லா வைத்தியமும் பார்த்துட்டாங்க, காசு செலவழிச்சது தான் மிச்சம். அவங்க நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சு. அவங்க கையில இருக்க காசு காலியான மாதிரி அவங்களுடைய நம்பிக்கையும் காலி ஆயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில யாராவது ஒருத்தர் வந்து இயேசுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரு நோயாளிகளுக்கு குணம் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா கூட அவங்களுக்கு பெருசா நம்பிக்கை வராது. இப்படிப்பட்ட ஒரு அவநம்பிக்கையான சூழ்நிலையில் அந்த பெண்மணி மனதில் துளிர்விட்ட அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அது ரொம்ப அபூர்வமானது. அந்த அபூர்வமான நம்பிக்கை தான் அப்படி ஒரு வார்த்தையாக வெளிப்பட்டது அவர்கள் வாயிலிருந்து. நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன். என்ன அபூர்வமான நம்பிக்கை! இந்த அபூர்வமான நம்பிக்கையை விட ஒரு அசாத்தியமான நம்பிக்கையை ஆண்டவர் யாயீரிடம் எதிர்பார்க்கிறார். இந்த பெண்மணியோட நிலைமையாவது பரவாயில்ல, தீராத நோய் இருந்தாலும் உடம்புல உயிர் இருக்கு. ஆனா யாயீரின் மகளுக்கு உயிரே போயிடுச்சு. இனிமே என்ன நம்பிக்கை இருக்கு? அந்த தந்தை வைத்திருந்த கடைசி நம்பிக்கை, ஆண்டவர் இயேசு வந்து என் மகளை குணப்படுத்துவார் என்று அந்த தந்தை வைத்திருக்கிற அந்த கடைசி நம்பிக்கையும் போயிடுச்சு. சிறுமி இறந்துட்டா. போதகரை ஏன் தொந்தரவு செய்கிறீர்கள், சிறுமி இறந்து விட்டால், உன் மகள் இறந்து விட்டாள்னே சொல்லிட்டாங்க.
ஆனாலும் இந்த சூழ்நிலையில் கூட ஆண்டவர் நம்பிக்கை எதிர்பார்க்கிறார். அவர்கிட்ட சொல்கிறார், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர்னு சொல்றார். ஏன்னா இயேசுவிடம் அருமருந்து இருக்கிறது. அந்த இறந்து போன சிறுமியை உயிரோடு எழுப்பக்கூடிய அருமருந்து இயேசுவிடம் இருக்கிறது. ஆனா அந்த மருந்து வேலை செய்யணும்னா அதற்கான மூலப்பொருள் நம்பிக்கை அது வேணும். அந்த மூலப்பொருள் இல்லாம இந்த அருமருந்து வேலை செய்யாது. அதனால அந்த நம்பிக்கை சிதைந்து போயிடாம, அந்த மூலப்பொருள் அழிந்து போயிடாம ஆண்டவர் காப்பாத்தி அவரை கூட்டிட்டு வர்றார். அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் சூழ்நிலைகளில், உறவினர்கள் அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலைகள்ல, எப்ப என்ன நடக்குமோ அப்படின்னு பயந்து போற சூழ்நிலைகள்ல நாம அவர்களை தேற்றுவதற்கு சொல்ல வேண்டிய வார்த்தை இந்த வார்த்தை, அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர். ஏன்னா உயிரையே காக்கக்கூடிய அருமருந்தாகிய இறை வார்த்தை நம்மள்ட்ட இருக்கு, ஆண்டவரின் வார்த்தைகள் இருக்கு. ஆனா அந்த மருந்து வேலை செய்ய நமக்கு நம்பிக்கை வேணுமே. அந்த நம்பிக்கையை இழந்துட்டா எங்க இருந்து அந்த மருந்து வேலை செய்யும்? அதனால நமக்கும் சரி, நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலையும் சரி, பிறருக்கும் சரி, இந்த மாதிரி உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலைகள் இருக்கும்போது நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டிய ஆறுதலும் தேறுதலும் இந்த ஒரே வார்த்தை தான், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர். ஆண்டவர் இந்த நம்பிக்கையை, யாயிரின் நம்பிக்கையை காப்பாத்தி கூட்டிட்டு வர்றாரு. அந்த சிறுமிக்கிட்ட தன்னிடம் இருந்த அருமருந்தாகிய வார்த்தையை சொல்றார். தலித்தா கூம், சிறுமி உனக்கு சொல்கிறேன் எழுந்திடு. இந்த வார்த்தையை சொன்னவுடன் இறந்து போன அந்த சிறுமி உயிர் பெற்று எழுறாங்க. எப்பேற்பட்ட அருமருந்து, இறந்தவரை கூட உயிரோடு வர செய்கிற அருமருந்து. ஆண்டவருக்கு நாம் இன்று நன்றி சொல்லுவோம். பேர்பட்ட அருமருந்துகளை நமக்கு கொடுத்ததற்காக நன்றி சொல்லுவோம். நாம் இந்த மருந்துகளை வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ள நமக்கு தேவையான அந்த மூலப்பொருளான நம்பிக்கையை கேட்டு ஆண்டவரிடம் நாம் அன்றாடுவோம். எங்கள் அன்பு ஆண்டவரே இறைவா, இதோ அற்புதமான அருமருந்தாகிய இறை வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நோய் தீர்க்கக்கூடிய அருமருந்தான வார்த்தைகளை எங்களுக்கு சொன்னவரே எங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம். இறந்தவரையே உயிர்ப்பிக்க செய்கிற வல்லமை மிகுந்த அருமருந்தாகிய இறை வார்த்தை எங்களுக்கு தந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய, எங்களை நோய்களை தீர்க்கக்கூடிய, எங்களுக்கு உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலைகளிலிருந்து எங்களை காப்பாற்றக்கூடிய அருமருந்தாகிய உம்முடைய இறை வார்த்தையை நாங்கள் நம்பிக்கை கொண்டு ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு ஆற்றலை தாரும்.
நம்பிக்கை இழந்து போகும் சூழ்நிலைகளில் எங்கள் நம்பிக்கையை உயிர்ப்பிக்க செய்யும். உமது வார்த்தையாகி அருமருந்து வேலை செய்ய தேவையான நம்பிக்கை, அதை நாங்கள் இழந்து விடாமல் காத்துக்கொள்ள எங்களுக்கு அருள்தார். அந்த நம்பிக்கையின் மூலம் உம்முடைய அருமருந்தை எங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி நாங்கள் நோய்களிலிருந்து விடுதலை பெறவும், உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலைகளிலிருந்து எங்களை காத்துக்கொள்ளவும் எங்களுக்கு அருள்தார். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசுவின் இனிய பெயரால் கேட்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.